இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த டூ இயர்ஸ் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் நான் mains clear பண்ணேன்.
என் பொண்ணோட எய்மே பேங்க் ஆஃபீஸர் ஆகணுங்கிறதா.
இதுதான் நம்ம கொடுக்க போகிற லாஸ்ட் அட்டம்ப்ட். இதுக்கப்புறம் நம்ம எக்ஸாமே எழுதக்கூடாது, இது கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணியே ஆகணும்னு நினச்சிட்டு நான் எழுதுறேன். Good morning to all. My name is Navinya. நான் இங்கே வெரண்டா ரேஸில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ டூ இயர்ஸாக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் I B P S S O agriculture field officer exam clear பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த டூ இயர்ஸ் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் நான் mains clear பண்ணேன். பட் interview clear பண்ண முடியல. ஸோ என்ன மிஸ்டேக்கெல்லாம் பண்ணேன், ஸோ என்ன நான் எந்த இடத்துல என்னோடய வீக் பாயிண்ட் இருந்துச்சு, அதெல்லாமே நான் ரெக்டிஃபை பண்ணி செகண்ட் அட்டம்ப்ட்டை நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். அண்டு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இதுதான் நம்ம கொடுக்க போகிற லாஸ்ட் அட்டம்ப்ட், இதுக்கப்புறம் நம்ம எக்ஸாமே எழுதக்கூடாது, இது கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணியே ஆகணும்னு நினச்சிட்டு நான் எழுதுறேன். ஸோ பாஸ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாராலையுமே முடியும். ஸோ கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அது ஒரு நாள் மட்டும் பண்ணிட்டு விட்டுறக்கூடாது, அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பொண்ணு பேங்க் எக்ஸாமில் செலக்ட் ஆனது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் பொண்ணோட எய்மே பேங்க் ஆஃபீஸர் ஆகணுங்கிறதா. அதை வந்து இந்த வருஷம் அவள் அச்சீவ் பண்ணிட்டான். அதுக்காக ரெண்டு ஆண்டுகள் வராண்டா ரேஸில் கோச்சிங் எடுத்துக்கிட்டான். வராண்டா ரேஸ்க்கு ரொம்ப thanks.
Race வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்னே சொல்லலாம் race. ஏன்னா வந்து மென்டர் சப்போர்ட் ஆகட்டும், கைடன்ஸ் ஆகட்டும், மார்க் இன்டர்வியூஸ் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. எந்த மெட்டீரியல்னாலும் அது உடனே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அது எல்லாமே ரொம்பவே ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. இன்டர்வியூக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அவங்க மார்க் இன்டர்வியூஸ் எல்லாமே. VERANDA RACE டீமுக்கு ரொம்ப நன்றி.